Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது ரீசெண்டாக. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ அது என்ன, எந்த மாதிரியான வேலைவாய்ப்பு, எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து யார் வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Indian Institute of Forest Management, ஓகேவா? இது இந்திய வன, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து வனத்துறை இருக்குது இல்லையா, அதே மாதிரி இது வந்து இந்தியன் வனத்துறையில் உள்ளது, ஓகேவா? So Indian Institute of Forest Management, அதாவது இந்திய வன ஆராய்ச்சி நிலையம், ஓகே. ஸோ அங்கேருந்து இது வந்து வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேவா? இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேலரியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 37,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி அவங்க கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ஒரு ரிசர்ச் சென்டர் அப்படின்றப்போ அதுக்கான குவாலிஃபிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். இப்போ குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, PhD, MPhil, post graduate degree in any area of social sciences, forestry, environment management, post graduate diploma in forestry management அப்படின்னு சொல்லிட்டு கல்வி தகுதிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அதை நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும், கவர்மெண்ட் வேலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வயது வரம்பு, வயது தளர்வுகள் எல்லாமே இதுக்கும் பொருந்தும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய பிரதேச புலிகள் காப்பகம். ஸோ அது ஒரு ரிசர்ச் சென்டர், ஓகே. அங்கே தான் வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்தது, ஓகேவா? இது central government job, okay. So நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய வன மேலாண்மை நிறுவனம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வழியாக ஆன்லைன் மூலம் தேவையான தகவல்களை பதிவு செய்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு Official website link ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் போய்ட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ நான் அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை வந்து நீங்கள் படித்து பார்த்துக்கலாம், ஓகேவா? அப்ளிகேஷன் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதில் போய் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எந்த டேட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிசம்பர் 29 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 29/12/2024 வரைக்கும் உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
எப்படி உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்லைன் இன்டர்வியூ ப்ளஸ் வந்து ஷார்ட் லிஸ்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேட்டகரியும் வழியாக தான் அவங்க வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஆனால் இதுக்கு எந்த விதமான ஃபீஸும் அவங்க வந்து கேட்கல, ஓகேவா? எந்த விதமான ஃபீஸும் அவங்க சொல்லலை. ஸோ இதோட Official website link நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் படிக்கணும் அப்படின்றவங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுபோக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய டேரெக்ட் லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மத்திய அரசோட இந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரிசர்ச் சென்டருடைய அந்த Official website link நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, மறுபடியும் நம்ம சேனலில் இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.